வணக்கம். ஜோதிடத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசியில் அல்லது லக்னத்திலிருந்து ஏதோ ஒரு பாவத்தில் இருந்தால் அந்த பாவத்தை அபிவிருத்தி பண்ணும், மல்டிபிள் பண்ணும் அப்படின்லாம் ஒரு கருத்து இருக்குது. இப்போ இது பொதுவாக ஏழாம் பாவத்துக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஏழில் வந்து இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் ம மல்டிபிள் திருமணம், நிறையா திருமணங்கள் செய்வாரோ, இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணம் இருக்குமோ அப்படின்லாம் பயப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இது எந்த நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு இது பொருந்தாதுங்க. ஏன்னா இங்கே வந்து ஒருவனுக்கு ஒருத்தி மோனோகாமி சிஸ்டம் தான். பாலிகமி, பாலிஆண்ட்ரி சிஸ்டம், அந்த மல்டிபிள் மேரேஜஸ் இருக்கிற நாடுகளுக்கு வேணால் அது வேணால் பொருந்தும். நம்ம கால அந்த மாதிரி கால சூழ்நிலையில் நாம் வாழலை. அப்போ இந்த காலதேச வருத்தமானத்தை அனுசரித்து தான் ஜோதிட பலன்கள் சொல்ல வேண்டும். இந்த ரூல் எங்கே செல்லுபடி ஆகும்னா, இரண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்குது அப்படின்னா மல்டிபிள் சோர்சஸ் ஆஃப் இன்கம் இருக்கும். ஒருவருக்கு வேலை மூலமாக வருமானம் வரலாம், இல்லை வாடகை வருமானம் வரலாம், இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் செய்வார் அவரே, அப்போ வருமானம் வரும். அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் ஒருவர் மல்டிபிள் பிஸ்னஸ் இருக்கலாம். ஒருத்தர் ஹோட்டல் வச்சுருப்பார், துணி கடை வச்சுருப்பார், நகை கடை வச்சுருப்பார், நிறைய பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க, பார்ட்னர்ஷிப்பு, சைடு பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம். அதே மாதிரி ஆறாம் பாவம் நோய் நொடி, கடன், அதில் அதே வந்து வேலை வாய்ப்பு அந்த மாதிரி இருக்கலாம். வெவ்வேறு வேலைகள் செய்யக்கூடிய. ஐந்தாம் பாவம் புத்திர புத்திரி ஸ்தானம், இரண்டுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்கலாம். சகோதர பாவம் மூணு பதினொன்று மூத்த சகோதர ரெண்டுக்கும் மேற்பட்ட இருக்கலாம். இது இதுக்கு பொருந்தாது ஏழாம் பாவம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்.